அனைவருமே நேர நெருக்கடியில் நிற்கிறோம் நானும் இந்த நிகழ்வை முடித்து கொண்டு வெகு தூரம் திருமண வரவேற்பு நிகழ்வுக்காக செல்ல வேண்டும் நம்முடைய ஐயா விஜி சந்தோஷம் அவர்களும் ஒரு வரவேற்பு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதற்றத்தோடு அமர்ந்திருக்கிறார் எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் மிக ஆழமாக நுட்பமாக பல்வேறு கருத்துக்களை நம் முன்னால் எடுத்து வைத்திருக்கிறார்கள் இயக்குனர் அவர்கள் ஏற்கனவே இரண்டு படங்களை தயாரித்து இயக்கி வெளியிட்டிருக்கிறார் ஒரு படத்தின் பெயர் காமராஜ் இன்னொரு படத்தின் பெயர் காந்தி வெல்கம் பேக் காந்தி என்று இரண்டு மா வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக தயாரித்த பெருமைக்குரியவர் இந்த திரைப்படத்திற்கு ஒரு மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்து பெயர் சூட்டியிருக்கிறார் காமராஜ் காந்தி என்று பெயர் வைத்தவர் இந்த திரைப்படத்திற்கு திருவள்ளுவர் என்று பெயர் வைத்திருக்கலாம் ஏன் அப்படி வைக்கவில்லை என்று நான் யோசித்து பார்த்தேன் இதற்கு திருக்குறள் என்றவர் பெயர் சூட்டியிருக்கிறார் கருத்தியலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்கிற பார்வை அவரிடத்தில் மேலோங்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன் வாழ்வியல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எனவே திருக்குறள் என்றே இதற்கு பெயர் வைப்போம் என முடிவெடுத்திருக்கலாம் என்று நான் நம்புகிறேன் இந்த பார்வை பாராட்டுதலுக்குரியது இந்த சிந்தனை போற்றுதலுக்குரியது தனி முன்னிறுத்துவதை விட அவர் சொன்ன கருத்தியலை முன்னிறுத்த வேண்டும் உயர்த்தி பிடிக்க வேண்டும் வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பார்வை நம் காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்து மக்களுக்கு தொண்டாற்றி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஆளுமைகள் பெருந்தலைவர் காமராஜர் மகாத்மா காந்தியடிகள் ஆகவே அவர்களை முன்னிறுத்துவது இன்றைக்கும் தேவையானதாக இருக்கிறது ஆனால் ஏறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியவர் வாழ்ந்தவர் திருவள்ளுவர் இதில் என்ன ஒரு உண்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை என்றால் திருவள்ளுவர் என்கிற பெயர் திருக்குறளை எழுதியவர் என்பதற்கு ஆதாரம் அவர் தான் எழுதினார் என்பதற்கு ஆதாரம் இல்லை அந்த நூலை எழுதியவர் பெயர் இதுதான் என்பதற்கு ஆதாரம் இல்லை அவருடைய பிறப்பு அவருடைய வாழ்க்கை பற்றி நாம் கேள்விப்படுகிற அனைத்தும் அவ்வப்போது அறிஞர் பெருமக்களால் மக்களால் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை தவிர காமராஜரை போல உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வரலாறு அல்ல காந்தியடிகளைப் போல இந்த தேதியில் பிறந்தார் இந்த தேதியில் வாழ்ந்தார் மறைந்தார் என்று சொல்லுகிற உறுதிப்படுத்தப்பட்ட தரவுகள் எதுவும் இல்லை இப்போது நம்முடைய ஆட்கள் திருவள்ளுவர் எந்த சாதியாய் இருக்கக்கூடும் எந்த மதமாயிருக்கக்கூடும் என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறார்கள் திருவள்ளுவர் மதச்சார்பின்மை கோட்பாட்டில் உறுதியாக இருந்தார் என்பதை இயக்குனர் சேகர் அவர்கள் மிக அழகாக எடுத்துரைத்தார் அதுதான் முன்னிறுத்தப்பட வேண்டிய செய்தி அதுதான் கருத்தியல் ஆகவேதான் இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் திருவள்ளுவர் யார் என்பதை விட திருக்குறள் என்ன என்பதுதான் மிகவும் முதன்மையானது அது என்ன சொல்லுகிறது அதுதான் நமக்கு மக்களுக்கு போய் சேர வேண்டிய செய்தி ஆகவேதான் திருவள்ளுவர் என்று இந்த திரைப்படத்திற்கு பெயர் சூட்டாமல் ஒரு கதாநாயகனை ஆராதிக்காமல் அந்த நூல் சொல்லுகிற வாழ்வியலை கருத்தியலை கோட்பாட்டை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற மிக உயர்ந்த பார்வையோடு இதனை அவர் அணுகியிருக்கிறார் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டாம் ஆண்டுதான் முதன் முதலாக இது அச்சிக்கு வந்தது என்ற தரவுகள் நமக்கு கிடைக்கின்றன அப்படி என்றால் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அதற்கு முன்பு வரையில் இது அச்சிக்கு அச்சில் வரவில்லை ஓலைகளில் இருந்தது ஓலைகளில் இருந்த திருக்குறளை அன்றைய சென்னை மாகாணத்தின் அதிகாரியாக இருந்த எல்லிஸ் பிரபு எல்லிஸ் துறை பிரான்சிஸ் வைட் எல்லிஸ் அவருடைய முழு பெயர் அவரிடத்திலே கொண்டு போய் கொடுத்தவர் அயோத்திதாச பண்டிதருடைய தாத்தா கந்தப்பன் என்பவர் பண்டிதர் அயோத்திதாசர் தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு அறிஞர் அது ஓரளவுக்கு கற்றறிந்த வட்டாரத்தில் அறிந்த ஒன்று அவர் திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் புழக்கத்திற்கு வெகுமக்கள் புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர் திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை உருவாக்கியவர் தமிழ் பௌத்தம் என்கிற கருத்தியலை வடித்தவர் அவருடைய தாத்தா கந்தப்பன் அவர்தான் தன் வீட்டில் பரணில் இருந்த ஓலைச்சுவடிகளை கொண்டு போய் எல்லி துறையிடம் கொடுத்து அவர் அதை படித்து அதை அச்சிக்கு கொண்டு வந்தார் என்று வரலாற்று தரவுகள் நமக்கு கூறுகின்றன இன்றைக்கு கமல்ஹாசன் அவர்கள் பேசிய ஒரு பேச்சுக்கு பெரிய எதிர்ப்பு கர்நாடகாவில் அவருடைய திரைப்படத்தையே திரையரங்குகளில் ஓட்ட விட மாட்டோம் என்றெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் தமிழிலிருந்துதான் கன்னடம் தோன்றியது என்ற கருத்தை அவர்களால் ஏற்க முடியவில்லை ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டில் எல்லிஸ் அவர்களும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டிலே ஹென்ரி ஒய்சிங்டன் என்பவரும் அவர்களெல்லாம் பிரிட்டிஷ் குடிமக்கள் ஆங்கிலேயர்கள் அவர்கள் தமிழை கற்று தமிழை ஆய்ந்து தமிழ் அறிஞர்களோடு உரையாடி அவர்கள் தென்னிந்திய மொழிகளான தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துரு போன்ற மொழிகளை எல்லாம் ஒப்பீடு செய்து அதன் அடிப்படையில் அவர்கள் முன்வைத்த கருத்து இந்த மொழிகளுக்கெல்லாம் மூடமொழி தமிழ் என்ற கருத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் எல்லிஸ் அவர்கள் வாழ்ந்த சமகாலத்தில் வாழ்ந்தவர் தான் அந்த ஹென்ரி ஒயின்சங் ஒய்சிங்டங் என்பவரும் அவருக்கு பிறகுதான் எல்லிசுக்கு பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறிலே திராவிட மொழிகளின் ஒரு எழுதுகிறார் இந்த மொழிகள் ஒன்றோடு தொடர்புடையவை என்ற செய்தியை தாண்டி இந்தியாவில் பேசப்படக்கூடிய பல்வேறு மொழிகளுள் மிகவும் தொன்மை வாய்ந்தது சிறப்புக்குரியது தமிழ் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகள் தான் என்கிற செய்தியையும் சொல்லுகிறார்கள் அந்த காலத்திலே பாலி மொழி இருந்தது அந்த காலத்திலே சமஸ்கிருதம் இருந்தது இன்றைக்கு பாலி மொழியை பேச யாரும் இல்லை பௌத்தம் புத்தரே பேசிய மொழி பாலி மொழி என்று அறியப்படுகிறது இப்போது இப்போதைக்கு அது பேச்சு வழக்கிலே இல்லை சமஸ்கிருதம் சான்ஸ்கிரிட் இன்றைக்கு பேச்சு வழக்கிலே இல்லை அந்த சமகாலத்தில் தோன்றிய அல்லது அதற்கு முன்பு தோன்றிய வரலாற்று தரவுகளை கொண்ட தமிழ்மொழி இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்கிறது உலகம் தகுதியளவில் வலிமை பெற்றிருக்கிறது புதுமையை உள்வாங்கி இருக்கிறது உள்ள சிறப்பு தொன்மையும் புதுமையும் இணைந்த ஆளுமை மிக்க ஒரு மொழி பல மொழிகள் தோன்றி வளர்ந்து அடைந்து மறைந்து போய்விட்டன தொன்மைக்கு எதிர்ச்சொல் முதுமை அல்ல தொன்மைக்கு எதிர்ச்சொல் புதுமை அண்மையிலே ஒரு பட்டிமன்றத்தை நான் பார்த்தேன் செம்மொழி சிறப்பு தமிழுக்கு வந்ததற்கு அதன் தொன்மை காரணமா அல்லது இளமை காரணமா என்று தலைப்பிட்டிருந்தார்கள் முதுமைக்கு எதிர்ச்சொல் இளமை தொன்மைக்கு எதிர்ச்சொல் புதுமை புதுமை என்று சொல்லியிருந்தால் அது மிக பொருத்தமாக இருந்திருக்கும் என்று நான் எண்ணினேன் இன்றைக்கு கணினி மொழி வந்துவிட்டது அது புதுமை கணினிக்கு ஏற்ப தமிழ் தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிறது அந்த அளவுக்கான செறிவை பெற்றிருப்பதால் செம்மை அடைந்திருப்பதால் அது செம்மொழி செம்மை அடைந்திருப்பது என்றால் செழுமை அடைந்திருப்பது என்று பொருள் செழுமை உருவதைத்தான் செம்மை உருவது என்று நாம் சொல்லுகிறோம் செம்மையுற்ற ஒரு மொழி எல்லா வளங்களையும் கொண்ட செழுமையுற்ற செம்மையுற்ற மொழி அதனால் இது செம்மொழி செம்மொழி என்பது செவப்பு மொழி அல்ல செம்மொழி என்பது செம்மையுற்ற மொழி செம்மையுற்ற மொழி என்றால் செழுமையுற்ற மொழி செழுமையுற்ற என்றால் எல்லா வளங்களையும் உள்ளடக்கிய மொழி என்று ஐலி ரிச்சஸ்ட் லாங்குவேஜ் அதுதான் செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்லுவாங்க அப்படிப்பட்ட இந்த மொழிக்கு இன்றைக்கு உலகளாவிய பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு நூல் எத்தனையோ படைப்புகள் தமிழிலே உண்டு சங்க இலக்கியங்கள் உண்டு பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பத்துப்பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு நூல்கள் இருக்கின்றன அதிலே நாலடியார் ஒன்று இன்னான் நாற்பது இனியவை நாற்பது போன்ற நூல்கள் எல்லாம் வரும் அதிலே ஒன்று திருக்குறள் இத்தனை நூல்கள் தமிழுக்கு சிறப்பு சேர்க்கிற பெருமை சேர்க்கிற பல்வேறு கருத்திகளை கொண்டிருக்கிற கோட்பாடுகளை கொண்டிருக்கிற தமிழர்களின் மாண்பை பறைசாற்றுகிற எத்தனை படைப்புகள் இருந்தாலும் அந்த பதினெட்டு கீழ்க்கணக்கு நூல்களிலே திருக்குறள் மட்டும்தான் உலகளாவிய நூற்று கணக்கான மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட பெருமூக்கியுள்ள நூல் திருக்குறள் வி சேகர் அவர்கள் சொன்னதை போல இது ஒரு மதம் சார்ந்த நூலாக இருந்திருந்தால் அந்த மதத்திற்குரியவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள் போற்றி கொண்டிருப்பார்கள் பைபிள் திருத்தவர்களுக்கு அதனால் உலகத்தில் எந்தெந்த மொழியை பேசுகிறவர்களும் திருத்தவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த மொழியிலே பைபிளை மொழியாக்கம் செய்கிறார்கள் குரான் இஸ்லாமியர்களுக்கு உரியது இஸ்லாமியர்கள் உலகம் தழுவிய அளவில் வாழ்கிறார்கள் அவர்கள் என்னென்ன மொழிகளை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார்களோ அந்த மொழிகளில் குரானை மொழியாக்கம் செய்து கொள்கிறார்கள் அதனால் அனைத்து பிற மொழிகளிலும் மொழியாக்கம் செய்ய வேண்டிய தேவை வருகிறது இஸ்லாமியர்கள் ஈபுரு அல்லாத பிறமொழி பேசக்கூடிய அரபு அல்லாத பிறமொழி பேசக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மத வழி சார்ந்த மக்கள் தங்கள் தாய்மொழியில் அந்த குரானை அந்த வேத நூலை மொழியாக்கம் செய்ய வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் ஏற்படுகிறது குரானுக்கு பைபிளுக்கு ஆனால் அப்படி எந்த மதத்தையும் சாராமல் ஆனால் எல்லா மொழிகளை சார்ந்தவர்களும் ஒரு மொழியை மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள் ஒரு நூலை மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த பெருமைக்குரிய நூல் ஹிஸ்டாரிக்கல் கம்பல்ஷனும் கிடையாது ஒரு வரலாற்று கட்டாயம் நிர்பந்தம் கிடையாது இந்த நூலை வந்து எங்க மொழியில மொழியாக்கம் செய்யுங்க நாங்க இந்த வழிபாடு செய்யறோம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த நிர்பந்தமும் கிடையாது வலியுறுத்தம் இல்லை கட்டாயம் இல்லை ஆனால் பல மொழிகளில் ஏராளமான மொழிகள் இந்த நூலை நூல் மொழியாக்கம் செய்யப்பட்டிருப்பதற்கு காரணம் அதற்குள்ளே இருக்கிற கண்டு அதுதான் முக்கியமா உள்ளே இருக்கிற கருத்து உலகமெங்கும் இருக்கிற ஒட்டுமொத்த மாந்தர்களையும் வழிநடத்துவதற்கான வாழ்வியலை சொல்லுகிறோம் அதற்கு எந்த மதச்சார்பும் கிடையாது செக்யூலர் டெக்ஸ்ட் மதசார்பற்ற கருத்தியலை கொண்ட உருவம் அப்படிப்பட்ட இந்த பெருமைக்குரிய நூலை இந்தியாவின் தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை ஆனால் அது இன்னும் விடுபடவில்லை நம்முடைய குரல் இன்னும் வலுவாக ஒழிக்க வேண்டிய தேவை இருக்கிறது நாம் தமிழர்கள் என்ற உணர்வால் இதை சொல்லவில்லை நாம் மனிதர்கள் என்ற உணர்வால் இதை சொல்லவில்லை அதுதான் முக்கியமானது அந்த மொழி சார்பு கூட திருக்குறளுக்கு இல்லை நாங்கள் தமிழர்கள் எங்கள் மொழி மேலானது உயர்ந்தது என்கிற அந்த சார்பு நிலை கூட திருக்குறளுக்கு கிடையாது அதனால் எங்கள் மொழியில் எழுதப்பெற்ற நூல் எனவே இதை தேசிய நூலாக்க வேண்டும் என்று நாம் கோரவில்லை எங்கள் தாய்மொழியில் தமிழ்மொழியில் பெற்ற நூல் அதனால் தமிழர்களாய் இருக்கிற நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று சொல்லவில்லை இது மனித பொதுவான நூல் உலக பொதுமறை அப்படித்தான் திருக்குறளை நாம் முன்னிறுத்த வேண்டியிருக்கிறது உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஒரு பார்வை நமக்கு வேண்டும் அந்த பார்வை நம்முடைய இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது அதனால்தான் இந்த திரைப்படத்திற்கு திருக்குறள் என்றவர் பெயரிட்டிருக்கிறார் தலைப்பிட்டிருக்கிறார் இதுவே அவருடைய சிறப்பு என்பதை சொல்லி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்